காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில மந்திரோபதேசம் அப்படிங்கிற ஒரு தலைப்பை ஒட்டி பெரியவர் வாழ்க்கையில் நிகழ்ந்த சில சம்பவங்களை நான் சொல்ல இருக்கிறேன். மந்திரோபதேசம் அப்படின்னு சொல்லும் பொழுது மந்திர உபதேசம் அப்படிங்கிறது தான் நம்ம அப்படி ஒரு சொல்லுல மந்திரோபதேசம் அப்படின்னு சொல்றோம். அது என்ன மந்திரோபதேசம் அப்படின்னா, நாம் பேசுறதுக்கு பயன்படுகிற மொழிக்குள்ளே ஆயிரக்கணக்கான சொற்கள் இருக்கின்றன. ஆனால் சில சொற்களுக்குத்தான் மிகப்பெரிய வலிமை. அந்த சொற்களைத்தான் மந்திர சொற்கள் அப்படின்னு நாம் சொல்றோம். இன்றைக்கு நாம் சிலரிடம் பேச தொடங்கும் பொழுது, பேசி முடித்த பிறகு தொலைபேசியில இப்ப நம்மள ஒருத்தரோட நம்ம பேசுறோம். பேசி முடிச்சிட்ட நிலையில சிலர் சொல்லுவார்கள், வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லுவார்கள். அப்படி ஒரு பேச்சை முடிக்கிறது அப்படிங்கிறது தான் நல்லது. அதே மாதிரி பேச்சை தொடங்கும் பொழுதும் கூட குருவின் தாழ் வாழ்க என்று சொல்லி தொடங்கும் பொழுது, அதாவது தொடங்கும் பொழுதும் வாழ்க அப்படின்னு சொல்லி தொடங்குகிறோம், முடிக்கும் பொழுதும் வாழ்க அப்படின்னு சொல்லி முடிக்கிறோம். இதை அறச்சொற்கள்னு பேரு இவைகளுக்கெல்லாம். இந்த அறச்சொற்கள் இருக்கிறதே, அதை சொல்லி பழகணும். எந்த நிலையிலேயும் அறச்சொற்களுக்கு மாறான சொற்களை நாம் சொல்லிடக்கூடாது. நல்ல மூத்த மூதறிஞர்கள் நம்ம வீட்டில் இருந்தாக்கா கவனிச்சிருக்கலாம். குறிப்பாக தாத்தா பாட்டி சில நேரங்களில் நாம் கோபப்பட்டு கண்டதை பேசும் பொழுது திருத்துவார்கள். அதே போல சலித்து கொண்டு சில காரியங்களை சில விஷயங்களை சொல்லும் பொழுது அப்படிலாம் சொல்லாத, தப்பு, விளையாட்டுக்கு கூட இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னுவார்கள். உதாரணத்திற்கு ஒரு குழந்தை ரொம்ப குறும்பு செய்கிறது, சொன்ன பேச்சை கேட்க மாட்டேங்கிறது, சனியனை ஒழிஞ்சு போ அப்படின்னு தாய் கத்துக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். நம்மளும் நம்மளையும் திட்டி இருக்கலாம் அந்த மாதிரி, இல்லையா? இப்போ வீட்டில் பாட்டி இருந்தா என்ன சொல்லுவா? அப்படியெல்லாம் சொல்லாத, கோபம் வந்தா என்ன வேணா சொல்றதுன்னு அர்த்தமா, ஒழிந்து போ அழிந்து போ அப்படின்லாம் சொல்லாத அப்படின்னுவார்கள். உடனே ஏன் சொல்லக்கூடாது, கோபத்துல தானே சொல்றோம், சொல்ற என்ன நெருப்புனா வாய் வெந்துருமா என்று இந்த இடத்துல நமக்கும் பதிலுக்கு கேள்வி கேட்க தோணும். ஆனால் எப்பொழுதும் நம்மை சுற்றி தேவசக்திகள் நிரம்பி இருக்கின்றன. அந்த தேவசக்திகள் கவனித்துக் கொண்டே இருக்கின்றன. நாம் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அந்த தேவசக்திகள் அப்படியே ஆகட்டும் அப்படின்னு நம்மளை ஆசீர்வதிக்கின்றன. அப்போ நன்றாக இரு என்று சொல்லும் பொழுது அந்த தேவசக்திகள் ஆசீர்வாதம் செய்கிறது, நாம நிச்சயமா நன்றாக இருப்போம். அதே போல நாசமா போன்னு சொல்லும் பொழுது அப்படியே ஆகட்டும்னு சொன்னா அதை தாங்கிக்கிற சக்தி நமக்கு உண்டா?
கிடையாது. எனக்கு தெரிந்து பல பெரியவர்கள் தங்கள் வாழ்க்கையில் தப்பித்தவறி கூட மரச்சொற்களை சொன்னதே இல்லை. அறச்சொற்கள் அப்படிங்கிறது அன்பான கருணை மிகுந்த சொற்கள். மரச்சொற்கள் அப்படிங்கிறது சொல்லக்கூடாத, நினைத்து கூட பார்க்கக்கூடாத சொற்கள். ஆக சொற்களுக்கென்று ஒரு பெரிய சக்தி உண்டு. அதுல சில சொற்கள் மிகுந்த மந்திரபூர்வமானவை. மந்திரம்னா மனதினுடைய திறம். நம்ம மனசுக்குன்னு சொல்லிட்டு ஒரு திறம் இருக்கு. அந்த திறத்தை பூர்ணமா நமக்கு கொடுக்கக்கூடிய ஆற்றல் அந்த சொல்லுக்கு உண்டு. அதனாலதான் அதுக்கு பேர் மந்திரம். தந்திரம் அப்படின்னு சொன்னா தன்னுடைய ஒட்டுமொத்த உடம்பில ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய திறம் தந்திரம். எந்திரம் அப்படின்னு சொன்னா நம்மை கடந்து வெளியில ஒரு கருவி மூலமாக நமக்கு கிடைக்கிற ஒரு சக்தி. ஆக மூன்று வித சக்தி: மனோசக்தி, தன் சக்தி, எந்திர சக்தி. இதைத்தான் மந்திர, யந்திர, தந்திர அப்படிங்கிற வார்த்தைகளில் சொல்லுவார்கள். இதுல மந்திரம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மந்திரம்ங்கிற வார்த்தையை நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். மந்திரம் போட்டது போல் மயங்கினான் அப்படின்லாம் சொல்ல கேள்விப்பட்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட அறச்சொற்கள் இருக்கு இல்லையா, அதுல குறிப்பிட்ட சில விஷயங்கள் மனசை ஜபத்துல ஈடுபடுத்தி நம்மளுடைய ஓய்வு நேரத்தை வந்து மனதினுடைய சக்தி மிக்க அம்சமாக மாற்றணும்னு சொன்னா தியானத்துல. அப்ப தியானத்துக்கு நமக்கு ஒரு சொல் வேண்டும், ஒரு மந்திர சொல் வேண்டும். அந்த மந்திர சொல்லை நாம வந்து ஒரு குருவின் மூலமாக உபதேசிக்க பெற்று அதற்கு பிறகு சொன்னால்தான் பயன். ஒருத்தர் போற போக்குல ஒருத்தர் சொல்லி அதை சொல்லுவதில் எந்த விதமான பயனும் கிடையாது. குருவை தொடும் பொழுது அந்த குரு இன்னொரு குரு கிட்ட தொடர்பு கொண்டிருப்பார், அவர் இன்னொருத்தர்கிட்ட. ஆக அப்படியே அந்த சங்கிலி தொட்டுக்கொண்டே போய் அது இறைவன் கிட்ட முடியும். ஆகையினால் அந்த தொடர்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். மந்திரோபதேசத்துல இது ரொம்ப முக்கியம். அதனாலதான் எழுதி வைத்து அந்த மந்திரத்தை படிப்பதை விட காதால் கேட்டு குரு மூலமாக உபதேசிக்க பெற்றுவிட்ட நிலையில அந்த மந்திரங்களை ஜபிப்பதுனாலே நமக்கு மனது அடங்கும். மனம் அடங்கினால் ஆற்றல் அதிகரிக்கும். ஆற்றல் அதிகரித்தால் செயல்களில் அது விளங்கும். இதுதான் இதுக்கு பின்னாடி சுருக்கமா இருக்கிற ஒன்று. அந்த வகையில நம்மளை நோக்கி மந்திரங்கள் வருவதற்கு கொடுத்து வைத்திருக்கணும். குரு மூலமா உபதேசிக்க பெறுவதற்கும் கொடுத்து வைத்திருக்கணும். பெரியவரை பார்க்கிற ஒருத்தர் தனக்கு வயதாகிவிட்ட நிலையிலே தான் உபதேசம் பெறுவதற்கு ஒரு மந்திரம் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டு, பெரியவா ஒரு குருவாக இருந்து எனக்கு நீங்க மந்திரோபதேசம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறார். அவர் ஒரு பிராமணர். அவரை பார்த்த மாத்திரத்திலே பெரியவர் என்ன சொன்னார் தெரியுமா?
எப்போ உனக்கு பூணல் போட்டது அப்படின்னு கேட்டார். எனக்கு 6 வயசுலேயே போட்டது அப்படின்னும் போது அப்போ அவர் சொன்னார், உனக்கு அப்போ 6 வயசுலேயே மந்திரோபதேசம் ஆகியாச்சே அப்படின்னார். அவர் இல்லையே, எனக்கு எந்த குருக்கிட்டையும் நான் போய் இதுவரையிலும் கேட்கல, இங்க உங்ககிட்ட தான் முதல் முதலா நான் கேட்கிறேன் என்று சொன்ன பொழுது, பூணல் போடும் பொழுது உன்னுடைய தந்தை உன் காதில் காயத்ரி மந்திரத்தை உபதேசித்திருப்பாரே அப்படின்னும் போது அந்த சடங்குல அது ஒரு அம்சம். ஆமாம் அப்படின்னு சொல்லும் பொழுது, அதுதான் காயத்ரியை விட ஒரு பெரிய மந்திரம் எனக்கு தெரியாதப்பா அப்படின்னு சொல்லிட்டார். அதே போல ஒரு பெண்மணி பெரியவரை பார்க்கும் பொழுது ரொம்ப வருத்தத்தோடு சொல்லுகிறார், ஒரு காலத்தில் நான் தினந்தோறும் வீட்டில் விளக்கேற்றி பூஜைகள் எல்லாம் செய்தேன். எனக்கு அதற்கு நேரம் இருந்தது. அதற்கு பிறகு வாழ்க்கையில தேவைகள் அதிகரித்து நிறைய கடனாகிவிட்டது. நானும் வேலைக்கு போய் சம்பாதிச்சாதான் குடும்பத்தை நடத்த முடியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை தோன்றிவிட்டது. அதனால நான் ஒரு கிடைத்த வேலையில் சேர்ந்தேன். ஏதோ சம்பளம் வருகிறது, வாழ்க்கை ஓடுகிறது. காத்தால 7 மணிக்கு எழுந்து சமைச்சு டப்பால உணவை அடக்கி கொண்டு அதற்கு பிறகு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து பஸ்ஸை பிடிச்சி நான் வேலை பார்க்குற இடத்துக்கு போயிட்டு வேலையை பார்த்து முடித்து விட்டு திரும்ப வீட்டுக்கு இரவு வரும்பொழுது மணி 8 ஆகி விடுகிறது. இப்படி வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கிறது. இதில் நான் முன் போல பூஜை செய்து வழிபடுவதற்கு நேரமே இல்லை. இதனால என் மனசுக்குள்ள ஒரே வருத்தம். நாம் பூஜைகளை விட்டு விலகி விட்டோம், இறைவனை விட்டு விலகி விட்டோம், அல்லது இறைவன் நம்மளை விலக்கி வச்சுட்டான். நமக்கு வறுமையை கொடுத்து அந்த வறுமையை சமாளிப்பதற்கு வேலை பார்க்கிறேன் அப்படின்ற பேர்ல என்னை அவன் ஒதுக்கி விட்டானோ என்று எனக்கு தோன்றுகிறது அப்படின்னு அந்த பெண்மணி வருத்தப்பட்டு பேசுறா. நம்மளை சுத்தி இந்த மாதிரி பல பேரை நாமளும் பார்க்கிறோம். பெரியவர் அப்பொழுது சொன்னார், உன்னுடைய கஷ்டம் எனக்கு தெரிகிறது, புரிகிறது. இன்றைக்கு வாழ்க்கை அப்படி ஆகிவிட்டது. செட்டும் சீருமாக நமக்கு வாழ்வதற்கு தெரியல. நம்ம சோஃபா இருக்கணும், டிவி இருக்கணும், பைக் இருக்கணும், கார் இருக்கணும், சைக்கிள் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவைகளெல்லாம் இருந்தால்தான் அது ஒரு முழுமையான வீடு அப்படின்னு ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் கெட்டு போய் நிறைய பொருட்களை வாங்கி போடுகிறோம். அதற்கு பணம் இல்லைன்னு சொல்லி வருத்தப்படுறோம். எளிமையான வாழ்க்கை அப்படிங்கிறது இன்றைக்கு இல்லாமல் போய்விட்டது. அதனுடைய விளைவு ஆசைகள் மிகுந்த வாழ்க்கை. ஆசைகள் மிகுந்த வாழ்க்கைக்கு தேவைகள் அதிகரித்து அதனாலதான் இப்படி. அது என்ன செய்கிறதுன்னா, நீ சொன்னது போல உனக்கு கிடைத்த அரிய பரிசு, கடவுள் உனக்கு கொடுத்த மூலதனம் காலம். அந்த காலத்தை அற்ப சம்பாத்தியத்திற்காக செலவழிக்க வேண்டிய ஒரு நிலையை உண்டாக்கி விட்டுகிறது. நீ இப்படி வருத்தப்பட்டது ரொம்ப எனக்கு பிடிச்சிருக்கு. என்ன காரணம் அப்படின்னா, இதுதான் உண்மையான வருத்தம். இந்த ஞானம் பலருக்கு இல்லை.
இருந்தாலும் எனக்கு தெரிந்த ஒரு மார்க்கத்தை நான் உனக்கு சொல்லுகிறேன், கவலைப்படாத. நீ பஸ்ஸை பிடிச்சு போவேன்னு சொன்ன இல்லையா, அந்த பயணம் எவ்வளவு நேரம் அப்படின்னும் போது ஒரு 30 நிமிஷம் போக, 30 நிமிஷம் வர 30 நிமிஷம். இந்த 30 நிமிஷம் அந்த பஸ்ல நீ வேற எதுவும் செய்ய போறதில்லை இல்லையா? ஆமாம் பெரியவா, எதுவும் செய்யறதுக்கு இல்லை, அமைதியா உட்காந்து வேடிக்கை பார்த்துன்னு போனோம். அந்த நேரத்தை இறை வழிபாட்டுக்கான நேரமாக எடுத்துக்கொள். நான் இப்போ ஒரு மந்திரம் சொல்றேன், அதை கேட்டுக்கோ, அது திரும்ப திரும்ப சொல். இது கோவிலுக்கு போய் வழிபட்ட புண்ணியத்தை உனக்கு தரும். பக்தியும் ஈடுபாடும் தான் ரொம்ப முக்கியம். நம்ம கிட்ட இருந்து கடவுள் வேற எதையும் எதிர்பார்ப்பதில்லை அப்படின்னு சொல்லி அந்த பெண்மணியிடம் பெரியவர் சொன்ன மந்திரம் என்ன தெரியுமா? ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர அப்படிங்கிற மந்திரத்தை தன் வாயாலே அந்த பெண்மணிக்கு உபதேசிக்கிறார். திரும்ப ஒரு முறை சொல்றேன், ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர அப்படிங்கிற இந்த இதை கண்களை மூடிக்கொண்டு சொல்லிக்கொண்டு போ அப்படின்னு சொன்ன உடனே அந்த பெண்ணுக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பெண் வாழ்க்கையில் எப்பொழுதோ செய்த புண்ணியம் பெரியவர் வடிவத்திலே இந்த மந்திரமாக உபதேசமானது. அதற்கு பிறகு அந்த பெண்மணி அதை நிச்சயமாக சொல்லி தன் வாழ்க்கையில மிகப்பெரிய மேம்பட்ட நிலையை அடைந்திருப்பார்கள் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் நமக்கு இல்லை. அந்த பெண்மணிக்கு சொன்னதன் மூலமாக அந்த பெண்மணி போல் தினந்தோறும் வீட்டுல விளக்கேற்றி பூஜை செய்வதற்கு இயலாத நிலையில் கடுமையாக உழைக்கின்ற பெண்களுக்கெல்லாம் அவர் இந்த மந்திரத்தை ரெண்டே ரெண்டு வரி, ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவ சங்கர அப்படிங்கிறத உளப்பூர்வமாக நீங்கள் ஒரு முறை சொன்னால் கூட போரும், அது அதற்குண்டான பயனை உங்களுக்கு நிச்சயமாக தரும். இது பெரியவர் வாழ்க்கையிலிருந்து நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு புதையல் மாதிரியான ஒரு விஷயம் இல்லையா? தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.